குழந்தைகளுக்கான குட்டி நீதி கதைகளுக்கு Sonic Octave Kids Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் புது புது வீடியோக்களை உடனே பார்க்க மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த கதையோட பேரு கடந்து போனது திரும்ப வராது. ஒரு முறை டெல்லி நீதிமன்றத்தில் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் எல்லாரும் ராஜாவுக்கு வெற்றிலை பாக்கு, வாசனை திரவம், ரோஜா போன்றதையெல்லாம் தந்தாங்க. அப்போ ராஜாவினுடைய கையில வாசனை திரவம் போடப்பட்டுச்சு. ஒரு சிறுதுளி ராஜாவினுடைய இருக்கையில விழுந்துடுச்சு. ராஜா அதை வீணாக்க கூடாதுன்னு தன் கையால அதை எடுக்க முயற்சி செஞ்சாரு. அதுக்கு முன்னாடியே அந்த திரவம் அந்த இருக்கையில காஞ்சி போயிடுச்சு. ராஜாவினுடைய முயற்சியும் வீணாகி போயிடுச்சு. அப்போ பீர்பால் ராஜா அந்த ஒரு துளி திரவம் வீணாவதற்கு முன்னாடி எடுக்க முயற்சி செஞ்சதை பார்த்து சிரிச்சாரு. பீர்பால் சிரிச்சதை ராஜா பார்த்து புரிஞ்சுக்கிட்டாரு. பீர்பால் தான் செஞ்ச காரியத்தை பார்த்துதான் சிரிக்கிறார் அப்படின்னு. உடனே அவரை தோக்கடிக்க வேணும்னு யோசிச்ச ராஜா வேலைக்காரங்களை அழைச்சி பீர்பாலினுடைய முன்னிலையில ராஜா சொன்னார்,
நான் வாசனை திரவத்தை டெல்லி முழுவதும் இருக்கும் என் மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் இந்நிகழ்ச்சியின் மூலமாக. அதனால் தண்ணீர் இருக்கும் பெரிய தொட்டியை சுத்தப்படுத்தி இந்த உலகிலேயே இருக்கும் மிக சிறந்த வாசனை திரவத்தை அதில் நிரப்புங்கள். டெல்லியில் இருக்கும் மக்கள் அனைவரும் அதிலிருந்து அவர்கள் தேவைக்கு ஏற்ப எடுத்து செல்லட்டும்
அப்படின்னு ராஜா சொன்னாரு. ராஜாவின் உத்தரவின்படி வாசனை திரவம் தொட்டியிலே நிரப்பப்பட்டது. இதை கேட்ட மக்கள் எல்லாரும் வாசனை திரவத்தை அவங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு செல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்கவுங்க தேவைக்கேற்பவும் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையும் ராஜாவும் பீர்பாலும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ ராஜா பீர்பாலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே,
பீர்பால், இங்கே பார்த்தாயா எப்படி மக்கள் அனைவரும் வாசனை திரவத்தை அவர்கள் வீட்டுக்கு எடுத்து செல்கின்றனர். இப்பொழுது புரிந்ததா என் மனது எவ்வளவு பெரியது என்று?
பீர்பாலுக்கு ஏன் ராஜா இப்படியெல்லாம் பண்றாருன்றது புரிஞ்சிடுச்சு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு,
எனக்கு எப்பவும் சந்தேகம் இருந்ததில்லை உங்கள் பரந்த மனதை பற்றி. ஆனால் நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும். அந்த வீணான ஒரு துளி திரவம் போனது போனதுதான். இந்த பெரிய தொட்டி திரவம் மூலம் அது திரும்பவும் வராது.
அப்படின்னு பீர்பால் சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் ராஜா சொன்னார்,
பீர்பால், உன்னிடமிருந்து என்னால் எதுவும் மறைக்க இயலாது.